வணக்கம் தமிழ் உறவுகளே. தமிழகத்தில் முதன் முதலில் மலையின் மீது அமைக்கப்பட்ட ஒரு அழகிய கற்றளி கோவில். தினமும் மதியம் 12 மணிக்கு சிவலிங்கத்தை நாகம் வந்து வழிபடும் ஒரு அதிசய திருத்தலம். 1300 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மலையின் அடிவாரத்தில் இருக்கிற விநாயகர் சன்னதி. இங்குள்ள விநாயகர் தம் இரண்டு கால்களை குத்திட்டு அமர்ந்துள்ள பாவனையில் புடைப்பு சிற்பமாய் இருக்காரு. இங்குள்ள படிக்கட்டுகள் மூலமாக நம்ம மலையின் மீது ஏற ஆரம்பிக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பனைமலை அப்படின்ற சிற்றூர்ல இருக்கிற தாளகிரீஸ்வரர் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இரண்டாம் நரசிம்ம பல்லவன் என அழைக்கப்படும் ராஜசிம்மன் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. பனை மரங்கள் நிறைய இருப்பதால் தான் இந்த மலைக்கு பனைமலை என பெயரும் வந்திருக்கு. பனை மரங்களால் மூடப்பட்ட மலையில் இருக்கும் சிவன் என்பதால் தான் இவர் தாளகிரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பாறைகளையே படிக்கட்டுகளாக அமைச்சு கொடுத்திருக்காங்க. பாதுகாப்பு கருதி இருபுறமும் கம்பிகளும் அமைச்சு கொடுத்திருக்காங்க. சிறிய குன்றின் மீது தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த மலையை நம்ம ஒரு 10 to 15 நிமிடத்துல ஏறிடலாம். படிக்கட்டுகளை ஏறும் பொழுது அங்கங்க நம்ம சுனைகளையும் பார்க்கலாம். பாதி படிக்கட்டுகள் ஏறினதும் ஒரு குகைக்குள்ள வனதுர்கை அம்மன் அழகிய சிற்பமா கம்பீரமா இருப்பாங்க. நம்ம முதல்ல போய் தாளகிரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வரும் பொழுது வனதுர்கையை பார்க்கலாம். பல்லவர்கள் என்றாலே கலைகளில் புதுமையை புகுத்துபவர்கள் என்று கூட சொல்லலாம். அந்த வகையில தான் கற்றளி, குடவரை ஓவியங்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இந்த கோவில்ல இருக்கு. காஞ்சி கைலாசநாதர் கோவிலுக்கு இணையான கோவில் தான் இந்த பனைமலை கோவில். மாமல்லபுரத்துல இருக்கிற கடற்கரை கோவிலும் காஞ்சி கைலாசநாதர் கோவிலும் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பனைமலை கோவிலும் உருவ ஒற்றுமையில ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மூன்று கோவில்களையும் பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கோவில்கள் தான். இந்த கோவில்ல இருக்கிற ஓவியம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள ஓவியம் சித்தன்னவாசல் ஓவியங்களை விட மிக பழமையானது என்று கூட சொல்லலாம்.
இயற்கையான சூழல தான் இந்த கோவில் இருக்கு. மலைகளும் பக்கத்துல ஏரிகளும் வயல்வெளிகளும் சூழ ஒரு அழகிய விமானத்தை இங்கிருந்து நம்ம பார்க்கும் பொழுது மனசுக்கு நிறைவா இருக்கும். படிக்கட்டுகளை ஏறும் பொழுது பாறையில இடதுபுறத்துல ஒரு அழகிய விநாயகரின் சிற்பம் புடைப்பு சிற்பமா இருக்கும். 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு. இத்தல மூலவர் தாளகிரீஸ்வரர் என்றும் தாயார் அஷ்டதாளாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தில் இருக்கிற ஓவியங்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கோஷ்டத்தின் வலது பக்கத்துல கல் சுவர்ல சுண்ணாம்பு சாந்து பூசப்பட்டு சிவனின் ஊழிக்கூத்து நடனம் வரையப்பட்டிருக்கும். வலது சுவர்ல சிவனின் நடனத்தை பார்க்கும் பார்வதியின் ஓவியமும் ரொம்பவே அழகா இருக்கும். 18ஆம் நூற்றாண்டில் ஆற்காடு நவாப் சதத் உல்லாகானின் கல்வெட்டும் இந்த ஆலயத்துல இருக்கு. ராஜா தேசிங்கின் கொலையால் ஏற்பட்ட பாவத்தை போக்க இந்த மலையில் ஒரு குளத்தை தோண்டியதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வஸ்த ஸ்ரீ ஸ்ரீமான் மகா மண்டலேஸ்வர ராஜாதி ராஜ ராஜ பரமேஸ்வர ராஜ மாத்தாண்ட நவாப் சதத் உல்லா கான் சைபு என்றும் பதிவுகள் இருக்கு. இந்த பாறையிலையும் ஒரு அழகான விநாயகரின் சிற்பம் இருக்கு. இதோட நம்ம மூன்றாவது விநாயகர் சிற்பத்தை பார்க்குறோம். இந்த ஆலயத்துல எந்த மாதிரியான பூஜைகள்லாம் கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான பூஜைகளை தவிர பிரதோஷம், பௌர்ணமி, மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருவிழாவின் பொழுது உற்சவர் 7 கிராமங்களுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்வது ரொம்பவே சிறப்பாக இங்கே நடைபெறும். கிட்டத்தட்ட இப்போ நம்ம மலையை ஏறி மேலே வந்துட்டோம். இங்கே இடதுபுறத்தில் ஒரு கல்வெட்டும் இருக்கும். வலதுபுறத்தில் ஒரு அழகிய சுனையும் இருக்குங்க. பாதுகாப்பு கருதி கம்பி வேலிகளால் மூடப்பட்டிருக்கு. ஒரு ஆழமான சுனை தான் இங்கே இருக்கு. இப்போ நம்ம படிக்கட்டுகளை ஏறி மேலே வந்துட்டோங்க. கோவிலுக்குள்ள வந்ததும் நவகிரக சன்னதி இருக்கு. நம்ம சுத்தி வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். நவகிரக சன்னதிக்கு அருகில் சூரியன் ரொம்பவே அழகா சிறிய அளவுல இங்க இருக்காரு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
இங்குள்ள நந்தி தேவருக்கு நேர் எதிராக தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்த தாளகிரீஸ்வரர் சன்னதி இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சுவாமியை பார்க்கலாம். அம்பாள் சன்னதிக்கு எதிரில் இரு புறங்களிலும் இரண்டு லிங்கங்கள் இருக்கும். சோழர் கால லிங்கம் ஒன்று, பல்லவர் கால லிங்கம் ஒன்றும் இருக்கும். இப்ப நம்ம அம்பாள் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்க அஷ்டதாளாம்பிகை நின்ற கோலத்தில் ரொம்பவே அழகா காட்சி தராங்க. இங்க நம்ம அம்பாளை தரிசனம் பண்ணிக்கலாம். அம்பாள் சன்னதிக்கு எதிரில் இரண்டு லிங்கம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இங்க இருக்கிறது தான் தாரலிங்கம். இது பல்லவர் கால லிங்கம். அம்பாள் சன்னதியை சுத்தி வரும்பொழுது இங்க பலிபீடம் இருக்கு பாத்தீங்களா? இங்க கையை வச்சு நம்ம 3 முறை சுத்தி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலை கேட்டு அம்பாளே அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு பள்ளி மூலமா நம்மளுக்கு சொல்லுவாங்க. அம்மன் சன்னதியை தான் இப்ப நம்ம சுத்தி வந்துகிட்டு இருக்கோம். அம்மனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நம்ம கோவில் மூலவரை தரிசனம் பண்ண போகலாம். இப்ப நம்ம கருவறைக்குள்ள வந்துட்டோம். கருவறைக்கு முன்பு உள்ள சிற்பங்களை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இத்தல மூலவருக்கு அபிஷேகம் நடக்குது. இப்ப நம்ம பார்க்கலாம். இத்தல மூலவர் 16 பட்டைகளுடன் கிழக்கு நோக்கி தாளகிரீஸ்வரர் இங்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். லிங்கத்திற்கு பின்பு சோமஸ்கந்தரின் புடைப்புச் சிற்பமும் இருக்கு. கருவறைக்கு இடதுபுறத்தில் இருக்கின்ற சுவரில் பிரம்மா சரஸ்வதியுடன் இருக்கின்ற புடைப்புச் சிற்பமும், வலதுபுறத்தில் விஷ்ணு லட்சுமியுடன் இருக்கின்ற புடைப்புச் சிற்பமும் ரொம்பவே அழகாய் இருக்கு. இப்ப நம்ம ஆலயத்தை சுற்றி வலம் வந்துகிட்டு இருக்கோம். கருவறையை சுற்றி உள்ள சுவரோடு வெளிப்பக்கம் இணைந்தவாறு மேற்கு, தெற்கு, வடக்கு பகுதிகளில் சிறு சிறு சிற்றாலயங்களும் இருக்கு. இங்கேயும் ஒரு தாரலிங்கம் இருக்கு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அங்கங்க சிங்கங்கள் அமர்ந்திருப்பது போல அழகிய சிற்பங்கள் இருக்கு. ராஜசிம்மன் போரில் சிங்கம் போன்றவர் என்ற பெருமைக்குரியவர். அதனால அவர் கட்டிய எல்லா கோவில்களிலும் சிங்கத்தின் சிற்பம் ரொம்பவே அதிகமா இருக்கும். கோவிலை சுற்றி ஏரிகள் சூழ இருக்குங்க. பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும், ரொம்பவே அழகா இயற்கையான அமைப்புல இருக்கும். இப்ப நம்ம கோவிலை சுற்றி வலம் வந்துகிட்டு இருக்கோம்.
இங்கே தான் ஒரு சுரங்க அறை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சுரங்கப்பாதை செஞ்சி வரை போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையா என்னன்னு சரியாக தெரியல. சுரங்க அறையை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு தாரலிங்கத்திற்கு முன்பு சண்டிகேஸ்வரர் இருக்காரு. சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கிருந்து தான் தினமும் 12 மணிக்கு ஒரு நாகம் வந்து சிவலிங்கத்தை வழிபட்டு செல்லுது. இந்த லிங்கத்திற்கு பின்புதான் சிவபெருமானின் ஊழிக்கூத்து நடனம் வரையப்பட்டிருந்தது. அருகிலேயே சிவபெருமானின் நடனத்தை பார்த்து கொண்டிருக்கும் பார்வதி தேவியின் ஓவியமும் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. ஆனால் இப்போ ஓவியங்கள் இருந்ததற்கான தடயங்கள் மட்டும்தான் இருக்கு. ஆலயத்தை சுற்றி தான் இப்போ நம்ம வலம் வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கிருந்து பார்க்கும் பொழுது கோவில் விமானம் ரொம்பவே அழகா இருக்கு. கோவிலை சுற்றியும் ஏரிகளும் வயல்களும் சூழ ரொம்பவே இயற்கையான அமைப்புல தான் இந்த கோவில் இருக்குங்க. கோவில் பார்க்கறதுக்கு அழகாகவும் அமைதியாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. இப்போ நம்ம மேலே இருக்கிற தாளகிரீஸ்வரரையும் அஷ்டதாளம்பிகை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு அங்குள்ள சிற்பங்களை எல்லாமே பார்த்து ரசிச்சுட்டு கோவிலை வலம் வந்துட்டு இப்போ நம்ம கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வனதுர்கை அம்மன் சன்னதிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வனதுர்கை அம்மன் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்கே பலிபீடம் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். வனதுர்கை அம்மன் 8 கைகளுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்து கம்பீரமாக இங்கு காட்சி தருகின்றார். வனதுர்கை அம்மன் சன்னதியில 2 எலுமிச்சம்பழம் தருவாங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வீட்டு வாசல்ல கட்டணும் அப்படின்னா துர்கை அம்மன் நம்ம வீட்டை சுத்தி வலம் வந்துக்கிட்டு நமக்கு பாதுகாப்பையும் ஐஸ்வர்யத்தையும் தருவாங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.